I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Yeah, I'm about to fade away. 'Cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay? Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place. You wanna love me? Well then baby I have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we could be okay. Okay, okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile.
அடப்பாப்பா சர சரசான்னு ஊதிக்காரப்பா பாலை கண்ணுக்காரதா ஏந்திரி வச்சிட போகுது பாலை.
இல்லை, சேனல் யூடியூப் சேனலா? யூடியூப்
டிவில போறதுக்கு சேனல்
டிவி இல்லை, நம்ம டிவியில் மொபைலில் இருக்கோம். மொபைலில் வரும்ல யூடியூப் சேனல். இதுதான் ஜெர்சி கண்ணுங்கள்லாம், ஜெர்சி கண்ணுங்க, கிராஸு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சந்தையில் வந்து நிறையா வந்து கிடைக்கும். நாட்டு மாடுங்கள்லாம் இருக்குது, அது அந்த பக்கம் இருக்குது. நம்ம அப்படியே போயிட்டு இந்த பக்கம் பார்க்கலாம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க மட்டும் சொல்லுங்கள். ஆர்னிங்களா? ஓகே. வண்டி மாடு பார்த்தீங்கன்னா வண்டி ஏறு இது எல்லாம் பரம்பெல்லாம் ஓட்டு தான். ஆர்னிலேருந்து வராங்க ஐயா. ஐயா உங்கள் பேர் ஐயா? கிருஷ்ணா ரெட்டி. ஓகே. பார்த்தீங்கன்னா மாடு வந்து கடை முழப்பு 90,000 வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாடு. ஓகே, மாடு தரமாக இருக்குது. வாங்கிட்டு போகிறவங்க வந்து வண்டி ஏறுகலாம். தரமாக அது ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா ஹைட் வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கலாக இருக்குது. இந்த மாடு வந்து எல்லாமே எல்லார்கிட்டையும் பழகுமா ஐயா? வீட்டில் எல்லோரும் பிடிச்சிக்கலாம். ஓகே ஓகே, எல்லாமே பிடிச்சிக்கலாம். ஓகே ஓகே. ஆர்னிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஐயா. ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முருகன்,
முருகன். எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
கருக்கலாம்பாடி.
தற்கலாம்பாடி. ஓகே, அது எங்கேயா இருக்குது? எங்கே இருக்குது அது?
கருக்கலாம்பாடி கீழ்புறம்
ஓ ஓகே ஓகே. இந்த கொண்டு வந்துருக்கீங்களா இந்த காலை வந்து எந்தெந்த யூஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன வேலை செய்யும்?
ஏர் பரம்பு வேலை செஞ்சது.
ஏறு பரம்பு வேலை செய்யும். ஓகே ஓகே. ஏறு பரம்பு ரெண்டுமே வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இது வந்து இது குணம் என்ன பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
எல்லாரும் பிடிக்கலாம்.
எல்லோரும் பிடிச்சிக்கலாம். ஓகே. ஐயா வச்சுருக்க காளை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நல்லா தரமாக இருக்குது. ரெண்டும் ஒரே சைஸில் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை பொருளாக இருக்குது. ஐயா இது ரேட் வந்து எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
50 சொல்லியிருக்கேன்.
50,000 சொல்லியிருக்கீங்க. அதாவது ரேட்டு வந்து எப்படி 50 ஃபிக்ஸட் ரேட் சொல்லுவீங்களா இல்லை பேசி?
ஃபிக்ஸடு இல்லை, அது முன்ன பண்ண,
ஓகே. உங்கள் டார்கெட் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
அது முன்ன பண்ண, அது 1000 முன்ன பண்ண வரும்.
முன்ன பின்ன. ஓகே ஓகே ஓகே. சரி சரி.
மேற்கத்தி கண்ணுங்க தான் அது.
ஆமாம், மேரிக்கு தானே.
மேற்கத்தி கண்ணு தான். ஏர்லாம் பழகிருக்கீங்களா? அது
ஆ, ஏர் ஓட்டிருக்கு.
ஏர் ஓட்டுருக்கா? ஆனந்தல்ல இந்த பக்கம் தான் வந்திருக்காரு அண்ணன். என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? அது
45 சொல்லியிருக்கோம்.
நீங்கள் 45 ரூபா சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ வந்து கேட்டிருக்காங்களா, இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு?
அரிசி தான் கேட்குறாங்க.
அடிச்சு தான் கேட்குறாங்க. ஓகே. இது வந்து நல்லா தரமாக இருக்குது ரெண்டுமே. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் மயில கலரில் கொஞ்சம் இருக்குது, ஒன்று வந்து ஒயிட் கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குது. ஏறு வந்து பழகிருக்காங்களாம். 45,000 சொல்லியிருக்காரு ஐயா. ஏ பல்லு ஐயா, என்ன பல்லு வச்சு?
ரெண்டு பல்லு ஒன்று பல்லு போடணும்.
ஓஹோ, ஒன்று வந்து பல்லு வச்சுருக்குங்க, ஒன்று வந்து பல்லு இன்னும் போடலையா. 45,000 சொல்லியிருக்காங்க ரேட்டு. ஓகே. வண்டி மாடுங்களாண்ணா அது? வண்டி. ஓகே. நீங்கள் எங்கேருந்து நான் கொண்டு வந்துருக்கீங்க?
நாங்கள் பெரிய கலாம்படி.
பெரியகலாம்பட்டி. ஓ ஓகே. பெரியகலாம்பட்டு,
பெரிய கலாம்பாடி.
பெரிய கலாம்பாடி. Okay okay. நீங்கள் வந்து வியாபாரிகளா உங்களுடைய சொந்த மாடெல்லாம் கொண்டு வியாபாரிகளா? சொந்த மாடு, சொந்த மாடு தான்.
சொந்த மாடு, சொந்த மாடு.
Okay okay. என்ன பல்லு அது?
ஆ, கடை ஏறிச்சு.
என்ன பல்லுண்ணா அது? கடை ஏறிச்சு. ஆ ஓகே. கஸ்டமருக்கு எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
95 சொல்லிருங்க.
95 சொல்லியிருக்கீங்க. பெரிய கலாம்பாடிலேருந்து வந்திருக்காங்க அண்ணன். பார்த்தீங்கன்னா கடமுளப்பு ரெண்டுமே 90,000 95,000 சொல்லியிருக்காரு அண்ணன்.
ஏன்னா அப்படி வந்து நான் மாடு ஏய்,
ஓகே ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஏழுமலைண்ணா.
காளை பற்றி சொல்லுங்கள், சந்தையை பற்றி சொல்லுங்கள்.
காலை வந்து பார்த்தீங்கன்னா இது வண்டிக்கு பழகுந்து, ஒத்த வண்டிக்கு பழகுந்து.
ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா நம்ம சொல்லின்னு இருக்கோம். 40 ரூபாய்க்கு கேட்டுன்னு இருக்காங்க. நம்ம tiruvannamalai லேருந்து வரோம்.
இது என்ன பல்லு ப்ரோ?
இது அரை கடை ப்ரோ. அரை கடை. அரை கடை என்பது பாதி வயசு முடிஞ்சிச்சு.
அரைக்கடை. Okay. ஆ okay okay. மாடு வந்து எப்படி குணம் அதை சொல்லுங்கள். வாங்கிட்டு போகிறவங்க வந்து எந்த யூஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்?
இது வண்டிக்கும் பழகிக்கலாம், ஏருக்கும் பழகலாம்.
ம் ம்.
ஆமாம், எல்லாம் பழகிட்டு தான் இருக்குது. எல்லாமே போவோம் வேலைக்கு.
இது வீட்டில் எப்படி வந்து எல்லாருக்கிட்டையும் பழகுமா இல்லை?
எல்லா வண்டி போவோம். சாதாரண சாதாரண
Okay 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 okay.
தளவாய்க்குளம் அந்த சந்தையை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. அந்த சந்தையை வந்து
இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எருது மாடு, சீமை மாடு, நாட்டு கிடேரிங்க, நாட்டு சீமை கண்ணுங்க, ஆடு, கோழி, பசு மாடுங்க எல்லாமே வரும் உங்களுக்கு.
ம் ஆடெல்லாம் கூட வருதா ப்ரோ?
ஆடுங்கெல்லாம் வந்து ஆடு, செம்பரி ஆடு, வெள்ளாடு எல்லாமே வருதுங்க.
ஆடு சந்தையெல்லாம் எங்கே ப்ரோ போடுறோம்? அதெல்லாம் எங்கே போடுறாங்க ப்ரோ?
அது வந்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் அந்த குளத்துக்கு மேற்கு சைடு.
ஓகே, அந்த பக்கம் பக்கத்தில். ஆ okay okay
மேற்க வந்து ஆடு, கிழக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு எல்லாமே வரும்.
okay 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 சரி ப்ரோ, ஓகே thank you.
Ah okay sir, thank you.
ரெண்டுமே காளைனா காளை கண்ணுங்க வந்து அதிகமாக இங்கே பார்க்க முடியல. இன்னொன்று இருந்துச்சு, ரெண்டுமே உங்களுக்கு தானே ப்ரோ?
எது?
அது இன்னொரு காளை இதே மாதிரி இருந்துச்சு. இது என்ன பல்லு ப்ரோ?
இது 6 பல்லு நினைக்கிறேன்.
6 பல்லு. ஓகே ஓகே. இது இனச்சேர்க்கைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்களா? அது எப்படி? இது கிராஸா ப்ரோ இல்லை ஒரிஜினல் பீடா ப்ரோ? அது
ஒரிஜினல் தான். இது ரெண்டும் ஒரே தாயோட புள்ள தான்.
ஜெர்சி. என்ன இது? என்ன ஜெர்சி தான் ஒரிஜினல் காளை.
ஜெஸ்ஸின்னு தான் சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
இது ஒரிஜினல் பிரீடு, நல்லா இருக்கு. என்ன ப்ரைஸ் ப்ரோ சொல்லியிருக்கீங்க? இது
இது 45,000 சொல்லியிருக்கேன்.
45,000 சொல்லியிருக்காங்க ப்ரோ. பசுமாடு எவ்வளோ ப்ரோ தீர்ந்துருக்கு? எவ்வளோ தீர்ந்துருக்கு?
வேலை தீர்த்துட்டாங்க. எவ்வளோ தீர்த்துதா?
எவ்வளோ?
எவ்வளோ தீர்த்துதுன்னு கேட்குறாரு.
என்ன 40? பல்லுண்ணா அது?
சரி ஆச்சு, சரி போச்சு.
சரியா இருக்கா? நாட்டு மாடாண்ணா அது?
8 பல்லு சரியா போச்சு.
காங்க அது என்ன இது?
பசு
அப்படியே விட்டுறாரு வந்து ஓட்டுறாருங்க. 40,000 முடிஞ்சிருக்கான். கடை கடை. ஆ, நாட்டு பஸ் தானேண்ணா? நாட்டு பஸ் தான்.
பாப்பாங்க நாலு பேர்.
ஏண்டி கேட்டா?